ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்னை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறேன். இந்தியாவோட பட்ஜெட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தோன்னா பன்னெண்டு லட்சத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வரி கிடையாதுன்ட்டாங்க. அதுக்கு மேலே சம்பாதிக்கிறதுக்கு வரின்னு இருக்காங்க. ஸோ பீகாரில் வந்து பல திட்டங்கள் போட்டிருக்காங்க. புதிய விமான நிலையம் கட்டப்படும், அதை அதை கட்டப்படும், பேனை பெருங்காயாக்கும். இது எவன் வீட்டு அப்பன் சொத்து? தமிழ்நாட்டில் எல்லாம் வரியும் வாங்குது, மகாராஷ்டிரால எல்லாம் வாங்கிட்டு அங்கே பிச்சைக்கார மாநிலம்னு சொல்கிறாங்க. அதாவது வார்த்தைகளுக்கு மன்னிக்கவும், பின்தங்கிய மாநிலம் சொல்கிறாங்க, வறுமை கோட்டில் கீழ் உள்ள மாநிலம்னு சொல்கிறாங்க. அந்த மாநிலத்தில் சோத்துக்கு வழி இல்லாமல் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராங்க. அந்த மாநிலத்தில் போய் பல திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்படிதான் இருக்குது. பீகார் மாநிலத்துடைய ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணுற இன்றைய பார்லிமெண்ட் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய பேச்சுக்கெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து மிகப்பெரிய பட்ஜெட்னு நம்ம புதுச்சேரியுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி பாராட்டியிருக்காரு. எனக்கு என்னவோ புதுச்சேரி ஏதோ பீகாரில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அவர் அப்படி பாராட்டியிருக்கார். ஸோ தமிழ்நாட்டில் ஐயா எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை, தமிழ்நாடுக்கு எதுவுமே இல்லை, ஒரு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நம்ம மு க ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கண்டனம் சொல்லியிருக்காரு, எதுவுமே இல்லை. ஸோ இந்த பட்ஜெட் தாக்கலால் என்ன விளைவுனா ஒன்றுமே இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். இதை என்ன இருக்குது ஒன்றுமே கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லிட்டு அதில் வந்து மூணு லட்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அது மாதிரியான இதுதான் இதில் இருக்குது. இது வந்து பீகார் பட்ஜெட்னு நான் சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே இதை பற்றி நான் உங்கள் பொண்ணான டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. பீகார் மக்களுக்கு அப்போ தமிழ்நாடு வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் அந்த ஊர்லேயே இருக்கிறதுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம் அந்த பட்ஜெட்னா நான் சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து கையேந்துன்னு அவசியம் இருக்காது, நம்ம தமிழர்களுக்கு வேலை கிடைக்குமே. ஸோ இதோட என் வார்த்தையை நான் முடிச்சுக்கிறேன். மேலும் பேச விரும்பலை சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye.